பைபிளும் நியூஸ் பேப்பரும் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நியாயாதிபதிகளின் புஸ்தகம் 3வது அதிகாரம் 15வது வசனம். அங்கே ஏகூத் என்கிற ஒரு மனிதனை நாம் சந்திக்கிறோம். அவன் இடது கை பழக்கமுள்ளவனாய் இருந்தான் என்று வசனம் சொல்கிறது. இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தரை நோக்கி கூப்பிட்ட போது கர்த்தர் அவர்களுக்கு பென்யமீன் கோத்திரத்தானாகிய கேராவின் மகன் ஏகூத் என்னும் இரட்சகனை எழும்ப பண்ணினார். அவன் இடது கை பழக்கமுள்ளவனாய் இருந்தான். அவன் கையிலே இஸ்ரவேல் புத்திரர் மோவாபின் ராஜாவாகிய எக்லோனுக்கு காணிக்கை அனுப்பினார்கள். ஏகூத் இருபுறமும் கருக்குள்ள ஒரு முழ நீளமான ஒரு கத்தியை உண்டு பண்ணி அதை தன் வஸ்திரத்துக்குள்ளே தன் வலது புறத்து இடுப்பிலே கட்டிக்கொண்டு காணிக்கையை மோவாபின் ராஜாவாகிய எக்லோனுக்கு செலுத்தினான். அவன் 21 படிக்கிறேன். உடனே ஏகூத் தன் இடது கையை நீட்டி தன் வலது புறத்து இடுப்பிலே கட்டியிருந்த கத்தியை உருவி அதை அவன் வயிற்றுக்குள் பாய்ச்சினான். ஏகூத்துன்னு ஒரு இரட்சகன், ஒரு நியாயாதிபதி, கர்த்தர் எழும்ப பண்ணினார். அவன் இடது கை பழக்கம் உள்ளவன், லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேன் மாதிரி. அது அவனுக்கு ஒரு சாதகமான நிலையை உண்டு பண்ணினது. வலது பக்கத்திலே கத்தியை வைத்திருந்தான். ராஜாவை பார்க்க போகிறான், புறஜாதி ராஜா, அவர்களை ஒடுக்குகிற புறஜாதி ராஜா, ராஜாவை பார்க்க போகிறான். இடது பக்கத்துல தான் செக் பண்ணி அனுப்புறாங்க. ஏன்னா இடது பக்கத்துல தான் கத்தி வச்சிருப்பாங்க. இடது பக்கத்தை செக் பண்ணாங்க, வலது பக்கத்தை செக் பண்ணல. இவன் வலது பக்கத்துல கத்தி வச்சிருந்தான். அதே போல இடது கையை அவன் நீட்டினது போது ராஜா சந்தேகப்படலை. இடது கையை நீட்டி வல பக்கத்துல இருக்கக்கூடிய கத்தியை உருவி அவனை கொன்னுட்டான். பெரிய ஒரு ரட்சிப்பு. இஸ்ரவேல் மக்களை, தேவ மக்களை கொடுமைப்படுத்தின ஒரு புறஜாதி ராஜாவிடமிருந்து ஒரு பெரிய ரட்சிப்பு உண்டானது. இதை ஞாபகப்படுத்துகிற ஒரு கட்டுரையை நான் படித்தேன், இன்றைக்கு படித்தேன். அது இடது கை பழக்கம் உள்ளவர்களை பற்றி அந்த கட்டுரை சொல்கிறது. நம்முடைய தேச தந்தை மகாத்மா காந்தி ஒரு இடது கை பழக்கம் உள்ளவர். அவர் இடது கையிலே எழுதுவது போன்ற ஒரு புகைப்படம் அமெரிக்காவிலே சமீபத்தில் ஏலம் விடப்பட்டிருக்கிறது. பல லட்சம் ரூபாய்க்கு அது ஏலம் போயிருக்கிறது. மகாத்மா காந்தி இடது கையிலே எழுதுவது போன்ற ஒரு புகைப்படம் அமெரிக்காவிலே பல லட்சம் ரூபாய்க்கு ஏலம் போயிருக்கிறது. கிரிக்கெட்டினுடைய மிகப்பெரிய ஜாம்பவான் சச்சின் டெண்டுல்கர் இடது கை பழக்கம் உள்ளவர். பில்கேட்ஸ் இடதுகை பழக்கம் உள்ளவர். அலெக்சாண்டர் போன்ற பெரிய சரித்திர புருஷர்களெல்லாம் இடதுகை பழக்கம் உள்ளவர்கள். ஆகவே இடதுகை பழக்கம் உள்ளவர்களே, நீங்கள் விசேஷித்தவர்கள். இன்னொரு வசனமும் நியாயாதிபதிகள் 20:16, இடதுகை பழக்கமுள்ள 700 பேரை பற்றி அது சொல்கிறது. இஸ்ரவேலின் படையில இடதுகை பழக்கமுள்ள 700 வீரர்கள் இருந்தார்கள். அவர்கள் கவன் கல்லை மயிரிழை கூட தப்பாமல் வீசக்கூடியவர்கள். அப்படிதான் வசனம் சொல்லுது. மயிரிழை கூட தப்பாமல் கவன் கல்லை குறிபார்த்து வீசக்கூடியவர்கள். தாவீதுக்கு இவங்களெல்லாம் முன்னோடிகள். தாவீது கவன் கல்லை கொண்டு கோலியாத்தை கொன்றார். 700 பேர் தாவீதுக்கு முன்னோடிகள், கவன்கல்லை வீசக்கூடியவர்கள். அவர்கள் எல்லாரும் இடதுகை பழக்கம் உள்ளவர்கள். இடது கையில சாப்பிடுறது கொஞ்சம் நம்ம ஊர்ல அது கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும், பரவாயில்ல, அதை பத்தி பரவாயில்ல. இடது கை பழக்கமுள்ள உங்கள் பிள்ளைகளை நீங்க மாற்ற முயற்சிக்காதீங்க, அது அவங்களுக்குள்ள குழப்பத்தை ஏற்படுத்தும். அது இயற்கையில அமைஞ்சது, கர்த்தரே அவர்களுக்கு கொடுத்தது என்று நான் சொல்ல முடியும். அது ஒரு விசேஷித்த தன்மை. அவர்கள் எதிலாகின ஒன்றிலே சிறந்து விளங்குகிறதுக்கு அது ஒரு அடையாளம். ஆகவே வலதுகை ஒரு விசேஷித்த ஒரு தன்மைக்கு அடையாளமாய் சொல்லப்பட்டாலும், ஒரு மேன்மையான ஒரு மனிதனுக்கோ காரியத்துக்கோ வலதுகை அடையாளமாய் சொல்லப்பட்டாலும், இடதுகை ஒன்றும் குறைந்தது அல்ல. இடதுகை சிற்சில விஷயங்களில் வலதுகையை விட மேலோங்கி நிற்கிறது. ஆமென்.